நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். பிளே தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசுவாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்துருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு இது பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது 12 ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் பிளே தமிழ்ல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எதுலையுமே பாருங்க, இந்த விருச்சக ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு டேலண்டான கூட விருச்சக ராசிட்டு அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய அறிவு பயங்கரமா இருக்குங்க. இவங்களை மாதிரி அறிவா யாருமே இருக்க முடியாது. பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. நிறைய கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. விருச்சக ராசியில் பிறந்துட்டாரு கலை கற்பனை பயங்கரமா இருக்கும் விருச்சக ராசியுடைய குணமே. நிறைய பேர் அந்த ஆராய்ச்சியாளர்கள், இந்த கஷ்டமான வேலையெல்லாம் ஈஸியா பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசிட்டு அதிகமா இருக்கும். கஷ்டமான வேலையெல்லாம் ஈஸியா பார்ப்பாரு. ஆனா இவருக்குள்ள மைண்டு பயங்கரமா யோசிப்பார் பாருங்க. மருத்துவர், சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர்கள், அரசியல்வாதி, இது எல்லாமே இந்த லக்னம் இந்த ராசிக்குள்ள வருவார் பாருங்க. அப்படிப்பட்ட குணம் இந்த விருச்சக ராசிட்டு அதிகமா இருக்கும். பார்க்கறதுக்கு ஒருத்தர்ட்ட பயமுறுத்துறாப்புல ஒரு குணங்கள் இருக்கும். ஆனால் பழகிட்டா ஒரு அன்பான குணம், ஒரு தெளிவான குணம் உங்கள்ட்ட இருக்கும் தெரியுங்களா? விருச்சக ராசிலாம் கோவக்காரங்க எடுக்காதீங்க, தயவு செய்து நல்லா பழகி பாருங்க. உள்ள நல்லா சூப்பரான ஒரு அன்பான ஒரு குணம் உள்ளுக்குள்ள அவங்கள்ட்ட இருக்கு. என்ன ஒரு நிலையா நிற்பாங்க எல்லா விஷயத்திலையும். ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த நிலையா இருப்பாங்க, அதை விட்டு மாற மாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்பெஷலே. இப்போ ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதுல இருந்து மாற மாட்டார். மற்றவனா பிரண்டு பிரண்டு பேசுவாங்க அப்படின்னா பேச மாட்டார், அப்படி நிற்பாரு. அதான் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னல, இதுதான் இந்த விருச்சகத்துடைய குணம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய Tamil puthandu பலன். இப்போ பொதுவான பலன் எதை வச்சு, இந்த வருஷ பலன் எதை வச்சு எடுப்பாங்க? பொதுவாக பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான், இதை வச்சு தான் மையமாக வச்சு தான் எடுக்கவே முடியும். இந்த வருஷம் இந்த ராசிக்கு இப்படி இருக்கும், இந்த கிரகம் இப்படி வருது, உங்களுக்கு இந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு எதை வச்சு எடுப்பாங்க? வருட பலன். வருஷ கணக்குல எந்த கிரகம் பயணிக்குதோ அதை வச்சு தான் எடுக்க முடியும். அதான் வருட பலன்பாங்க. இது ஃபுல்லாகவே லைஃப் லாங் பார்த்துங்க அந்த வருஷ பலன் மட்டும். ஏன்னா அந்த வருஷம் பாருங்க, நிறைய ஒரு விஷயங்கள் எல்லா ராசிக்கும் மாறும். பொதுவாக அந்த விருச்சக ராசிக்கு நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். ஒரு பொது பலனை தயவுசெய்து எடுத்துங்க. உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. கண்டிப்பாக ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த வருஷத்துல கிரகம் எங்கெங்க இருக்க? 4ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க உங்க ராசிலேருந்து. ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு அடுத்து 5ஆம் பாவத்துல சனி பகவான் போயிட்டாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கார். 4, 10 கேந்திர யோகத்துல ராகு கேது இருக்கு. 10ல ஒரு பாவி இருந்தா நல்லதுன்னு ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. அது இப்போ உங்களுக்கு பொருந்தும், அவ்வளவுதான். 10ல ஒரு பாவி இருக்கணும், இருந்தாதான் இங்க கெட்டது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான். கிரக அமைப்பை மட்டும் பாருங்க, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க. கேந்திரம் திரிகோணஸ்தானம், அந்த குரு மட்டும் தான் 8ஆம் இடத்துல இருக்காரு. குரு மட்டும்தான் 8ஆம் இடத்துல இருந்தார். இருந்தாலும் குரு 8ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நல்லது மட்டும் தான் செய்வார், கெட்டதை கொடுக்க மாட்டார். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில இந்த குரு போயிட்டாரும் அவர் பயணிக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, பயணிக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம். எப்படி பார்த்தாலும் இந்த வருஷத்துக்குள்ள மிருகசிரிடம் திருவாதிரைக்குள்ள தான் போவார். மிருகசிரிடம் உங்களுடைய ராசி அதிபதிய நட்சத்திரம் ஃபர்ஸ்ட், அங்கே கெடுக்க முடியாது. 8ஆம் இடத்துல போனால் அவர் கெடுக்க மாட்டார். அடுத்து திருவாதிரை ராகு நட்சத்திரம். ராகு உங்களுக்கு நல்லவராக கேட்டாருன்னா உங்க ராசிக்கு ஃபுல்க்க முழுக்க நல்லவர் அவர் தான். அவர் எங்க இருக்கார்? 4ஆம் இடத்துல நிற்கிறார், கெட்ட இடத்துல இல்லை. அப்ப இங்க ஏன் கெட்டதை சொல்லணும்? ஏன் கெட்டதை சொல்லணும்? கெட்டதை சொல்லவே கூடாது. அப்ப கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே டவுன் ஆனிச்சுங்க. நான் ஓப்பனா சொல்றேன். வருமான இன்கம் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா அமையலை, கடன் பிரச்சனை வந்துச்சு, எதிரி பிரச்சனை வந்துச்சு, தாய்மாம உறவு பிரச்சனை வந்துச்சு, பேச்சால ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு இடத்த வைக்க முடியல, பூமியை வைக்க முடியல, எல்லா தடையும் பார்த்தாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏன் இதுக்கு முன்னாடி பாருங்க, கணவன் மனைவியோட ஒற்றுமை இருக்காது. திருமண வரன் பார்த்துக்கிட்டாங்க, ஆனால் திருமண வரன் அமையலையே, அவ்வளவு தடையில பார்த்தாங்க விருச்சக ராசிக்காரங்க. இடம், பூமி, இது மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை, எல்லா மந்தமான தன்மையும் பார்த்தது இந்த விருச்சக ராசியா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி என்னடா லைஃப் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிட்டாங்க தெரியுங்களா. நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருக்காங்க, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பத்திலே, ஒரு தடுமாற்றத்திலே இருக்காங்க விருச்சக ராசிக்காரங்க. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே ஒரு நிரந்தரமான ஒரு தன்மை இல்லை இவங்கள்ட்ட. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து விருச்சக ராசி, அதனால சொல்றேன். இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே மாறும் பாருங்களேன், உங்க லைஃப் ஸ்டைலே மாறும் பாருங்க.
லைஃப் ஸ்டைலே கண்டிப்பா மாறும். ஏன்னா அந்த கிரகத்தோட அமைப்பு சப்போர்ட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கு அந்த வருஷத்துல பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரா வந்துடும். எல்லாமே டாப்பா இருப்பீங்க. டாப்பா வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அதிகமா சொல்றேன். முதல் பலன் என்ன சொல்றேன், நல்லா பாருங்க. உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காருன்னா ஏதோ வீடோ இடமோ ஒன்று வாங்க போறீங்க இந்த வருஷத்துல. இது கன்ஃபார்ம் நடக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலனே. ஃபர்ஸ்ட் பலனே வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து அவர் 10ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஏன்னா உங்களுக்கு சனி பகவானும் நல்லவர் தான். 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அப்போ வீடோ இடமோ பூமியோ புதுசா வாங்கக்கூடிய யோகம் விருச்ச ராசி நம்ம எழுதி கொடுக்கலாம். இது நடக்கும் உங்களுக்கு அப்படின்னு. வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா அமையும் விருச்ச ராசிக்கு. அது சம்மந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்கு அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வழக்கு அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் இப்ப தீர்ப்பு எழுதுவாங்க. நான் ஒரு பல வருஷமா ஒரு இடத்த விற்க பார்க்குறேன், என்னால் விற்க முடியலைங்க. ஒரு வீடை விற்க பார்க்குறேன், முடியலைங்க. இப்ப விற்பாங்க. ஒன்று வீடு விற்றுட்டு அந்த பணத்தை புதுசாக வீடு கட்டணும், இல்லை வீடு இடம் வாங்கணும். இதுதான் உங்களுடைய பிளான் டார்கெட்டாக இருக்கும். விருச்ச ராசியை கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவார். நான் புதுசாக சொந்த காலில் நிற்கணுங்கிற தகுதி விட்ட என்ன ஓடிக்கிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்துருங்க. ரொம்ப கடனை பார்த்தீங்களா, ஒரு 4 மாசமா ரொம்ப கடனை பார்க்குறீங்க தெரியுங்களா நீங்க. வேலை பிரச்சனை, கடன் பிரச்சனை ரெண்டுமே தீரும். நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை இப்போ கிடைக்கும் உங்களுக்கு இந்த வருஷத்துல. உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் முன்னாடி போன ப்ரொமோஷன் வாங்கினா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ பாருங்க, அதையும் தாண்டி சூப்பர் வேலையை நீங்க பார்ப்பீங்க பாருங்க. வேலை உத்தியோகம் தடை கிடையாது, கடன் பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகத்துல பெரிய அளவு சாதிப்பாங்க விருச்சக ராசி. தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சூப்பர். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க மாணவ மாணவிலாம் கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு பார்த்துக்கோங்க. படிப்பு கல்வியை தடையே பண்ண மாட்டார். நான் மாணவ மாணவி சொல்றேன், விருச்சக ராசிக்கு படிப்பு கல்வி தடைப்படாது. ஏன்னா அவர் 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையா பார்க்கறாரு, அடுத்து 12ஆம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து 4ஆம் இடத்துல பார்க்கறாரு. நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்ல போய் படிப்பீங்க, கண்டிப்பா நடக்கும் பாருங்க. ஆனா படிப்பு கல்வி வந்து ஏதாச்சும் ஒரு இடத்த நீங்க மாத்தி தான் ஆகணும். கண்டிப்பா இது நடந்தே தீரும். மாணவ மாணவிக்கு சொல்றேன். வேலையும் பாருங்க, தூரத்துல கிடைக்கும் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து பூர்வீகத்தை கோர்ட்டு கேஸ் சரியாயிரும். கணவன் மனைவிகள் ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை பார்த்தது விருச்சக ராசி. இனிமே பிரச்சனை இல்லைங்க, நல்லா நிம்மதியா வாழ போறீங்க திருமண வாழ்க்கையில. கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா, ஏன் திருமண வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா சனி பகவான் 3ஆம் பார்வையை 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனாலதான், காரணம் இல்லாம நான் சொல்லலை. அப்ப திருமணம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா அமைப்பா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். ஜாதகத்துல இப்ப தசாபுரம் தான் நிறைய திருமணம் முடிஞ்சிரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா அமையும். தடைகள் இல்லை. உங்க ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா இப்ப தடைகள் கிடையாது, அவ்வளவுதான். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இப்ப வெளிநாடு போகணுமா வெளியூர் போகணுமா கண்டிப்பா போவீங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்துட்டு பார்த்துக்கிட்டு தொழில் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் இனிமே இருக்குது. தொழில் பண்றது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரும். வீடு கட்டுறதா வெளிநாடு போறதா எல்லாமே இதெல்லாம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி திடீர் லாட்ரி ஒன்றா எடுங்க, இப்போ உங்களுக்கு அடிக்குமுங்க. 5ஆம் இடத்த சனி 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப எதிர்பார்த்த ஒரு கமிஷன் காசு வரப்போகுது.
இப்போ ஜாதகத்தில் தசாபதி நல்லா இருந்தால் இப்போ லாட்ரி யோகம் 100க்கு 100% விருச்சிக ராசிக்கு அடிச்சே தினத்தில் மாற்றவே முடியாது பார்த்துக்கோங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு பாருங்க, விளையாட்டுத்துறை சூப்பராக இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை, real estate business, share marketing, இது எல்லாமே பாருங்க நல்லா பட்டை கிளப்புவீங்க. அப்போ எல்லாமே டைமிங் பாருங்க சூப்பராக இருக்குது இந்த விருச்சிக ராசி. பெண்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் விசாகனத்தில் பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணம் இருக்கும். ஆனால் இப்போ இந்த வருஷத்துல நீங்கள் சுப செலவு நிறைய பண்ண போறீங்க பாருங்க. இடத்துல பூமியில காசை போடுவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். ஆனால் ஒரு சுப செலவு பண்ணிக்கிறது நல்லது. திருமண சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், வேலை மாற்றம் நல்லா இருக்கும், தொழில் மாற்றம் நல்லா இருக்கும். இது எல்லாமே பண்ணிக்கங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அடுத்து பாருங்க, அனுசனத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த அர்த்தாஷ்டம சனி வந்து ஆட்டி படைச்சு பிடிச்சி 2 வருஷமா ஒரு நிம்மதி இல்லாத தன்மை அனுசனத்தில் பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. ஒரு சுபகாரியம் சுபசெலவு வீட்டில் நடக்க போதுங்க கண்டிப்பாக. வேலையில உத்தியோகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் பண்ண போறீங்க, கண்டிப்பாக இது நடக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். தொழிலில் பண்ணுறது ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில் சூப்பராக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் நல்லா வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆனால் சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணமே கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். இது எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக அமைது பார்த்துக்கோங்க. குலதெய்வ அருள் கண்டிப்பாக நல்லா நல்லா கிடைக்கும். எல்லாமே அனுசரிச்சு சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை பிறந்தோம் ஒரு புத்திசாலியான குணம், நல்லா அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், யார்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்க முடியும் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இனிமேல் எல்லாமே பாருங்க உங்கள் பக்கம் லைஃபே மாறும் பாருங்க. கேட்டை பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, 2-3 மாதம் இனிமேல் கஷ்டம் இருக்காது. IT field நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கட்டிடத்துறை நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மளிகை கடை வச்சிருக்கவங்க, எந்த ஒரு கமிஷன் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க இந்த லைஃப்ல சூப்பராக இருக்கும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அற்புதமாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய tamil puthandu பலன் விருச்ச ராசியை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.